ஹலோ ஆஸ்பரண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ஏழாம் வகுப்பு மூன்றாம் பருவம் புத்தகத்தில் இருக்கிற உரைநடை வந்து பார்க்கலாம். இரண்டாம் இயலில் பார்த்தீங்கன்னா ஒப்புரவு நெறி அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மனிதர்கள் பார்த்தீங்கன்னா தனித்து வாழ பிறந்தவர்கள் கிடையாது. மனிதர்கள் எப்போதுமே கூட்டமாக ஒன்றா தான் வாழணும். சமுதாயமாக கூடி வாழ்ந்து ஒருவருக்கொருவர் உதவி செய்து வாழ பிறந்தவர்கள் தான் மனிதர்கள் அப்படின்னு சொல்றாங்க. பிறருக்கு உதவி செய்யும் போது பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு தாழ்வு ஏற்படாவண்ணம் உதவுவதுதான் சிறந்த பண்பு. இப்போ நம்மளுக்கு ஒருத்தவங்க நம்ம ஒருத்தவங்களுக்கு உதவி செய்யறோம் அப்படின்னா நான் உனக்கு உதவி செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள தாழ்நிலையில காட்டக்கூடாது. அவங்க ரெண்டு பேருமே சமமாக தான், உதவி செய்பவரும் சரி உதவி பெறுபவரும் என்னன்னா சமமான நிலைமையில வச்சு நம்ம மதிப்பிடணும். அப்பதான் வந்து என்னன்னா அதுதான் சிறந்த சமுதாயம் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் சிறந்த பண்புன்னு சொல்றாங்க. அறநெறியில் பார்த்தீங்கன்னா பொருளீட்டி தாமும் வாழ்ந்து பிறரையும் வாழ வைப்பதுதான் ஒப்புரவு நெறி அப்படின்னு சொல்றாங்க. அறநெறியில, தீய நெறியில இல்லாம அறநெறியில பொருளீட்டி நம்மளும் வாழ்ந்து பிறரையும் வாழ வைக்கணும், அதுதான் ஒப்புரவு நெறி அப்படின்னு சொல்றாங்க. அதை பற்றிய சிந்தனைகளை இந்த பகுதியில நம்ம பார்க்கலாம். இந்த மானுட பிறவி பார்த்தீங்கன்னா தற்செயலாகவோ இல்ல விபத்தின் காரணமாகவோ நம்மளுக்கு அமைஞ்சது கிடையாது. இது ஒரு நம்மளுக்கு அரிய வாய்ப்பு. ஏன்னா மற்ற பிறவிகள்லாம் பிறந்தோம்னா ஒரு விலங்காவோ ஒரு பறவைகளாவோ பிறந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு பகுத்தறிவு இருக்காது. ஆனா மானுட பிறவி நம்ம எடுத்திருக்கோம், நம்மளுக்கு அறிவு இருக்கு, அதனால இது அரிய ஒரு வாய்ப்பு அப்படின்னு சொல்றாங்க. ஒரே ஒரு தடவை மட்டுமே வந்து நம்மளுக்கு வழங்க பெறும் வாய்ப்பு இது அப்படின்னு சொல்றாங்க. இந்த பிறவியை மதித்து போற்றி பயன் கொள்ளுதல் தான் வந்து என்னன்னா நம்மளுடைய கடமை அப்படின்னு சொல்றாங்க. அதனால் எவ்வளவு காலம் வா எவ்வளவு எவ்வளவு நாள் வாழ்ந்தோம் அப்படின்றது இல்லை, எப்படி வாழ்ந்தோம் அப்படின்றது தான் கேள்வி. எவ்வளவு நாள் வாழ்ந்தோம் அப்படின்றது கேள்வி கிடையாது. இங்கே எப்படி நம்ம வாழ்ந்தோம், எவ்வாறு வாழ்ந்தோம் அப்படின்றது தான் கேள்வி அப்படின்னு சொல்றாங்க. வாழ்ந்த காலம் பார்த்தீங்கன்னா எந்த முத்திரையை பெற்றிருக்கு, வாழ்ந்த காலம் வந்து நம்ம வாழ்ந்த காலம் எதையாவது அடையாளத்தை வந்து நம்ம ஏற்படுத்திட்டு போயிருக்கோமா அப்படின்றதுதான் முக்கியம். நம் பெயர் வந்து காலந்தோறும் பேசப்படுமா என்றெல்லாம் கவலை சிந்திப்பவர்கள் பார்த்தீங்கன்னா வாழும் நெறி பத்தி வந்து என்னன்னா கவலைப்படுவாங்க. நம்ம நம்ம போனதுக்கு அப்புறமாவும் நம்ம இந்த உலகத்தை விட்டு மறைந்த பின்பும் நம்ம வந்து என்னன்னா நம்மளோட அடையாளத்தை இந்த உலகம் பேசுமா அப்படின்லாம் வந்து கவலைப்படுறவங்க தான் என்ன பண்ணுவாங்க, வாழும் நெறி தெரிந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தலைப்படுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. குறிக்கோளோட வாழ வந்து என்னன்னா தலைப்படுவார்கள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. நம்ம வாழ்க்கையோட குறிக்கோள் பத்தி பார்ப்போம். வாழ்க்கை பார்த்தீங்கன்னா குறிக்கோள் உடையது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது என்ன குறிக்கோள் அப்படின்னு பாத்தீங்கன்னா தாம் வாழ்வதா, தாம் வாழ்றது, நம்ம வாழ்றது அப்படின்றது சாதனை தான். ஆனா நம்ம வாழ்றது அப்படின்றது ஒரு எளிய ஒன்றுதான் அப்படின்னு சொல்றாங்க. இயற்கையை கூட வாழ்விச்சிடும் அப்படின்னு சொல்றாங்க. வாழ்றது அப்படின்னு என்ன, சாப்பிட்றது, படுத்து தூங்குறது, இவ்வளவுதானே. இது வந்து என்னன்னா இதுக்கு ஓரளவு பணம் சம்பாரிச்சாலே போதும். ஆனா இது மட்டும் போதுமா அப்படின்னா வந்து கேட்டா கிடையாது. இயற்கையே கூட வாழ்விச்சிடும்னு அதான் சொல்றாங்க. இயற்கையே நம்மளுக்கு காய் கனி தருது, சாப்பிட்றோம், ஒரு மர நிழல்ல படுத்து தூங்குறோம் அப்படின்னு அதுவே கூட வாழ்விச்சிடும். அதனால வந்து நம்ம வாழ்றது அப்படின்றது ஒரு எளிய ஒன்றுதான் அப்படின்னு சொல்றாங்க. நல்ல சமூக அமைப்பும் அரசும் தோ தோன்றிவிட்டா வந்து என்னன்னா நம்ம வாழ்றது அப்படின்றது ரொம்ப எளிதாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
நம்ம வாழ்க்கையானது பாத்தீங்கன்னா தொண்டினை குறிக்கோளாக கொண்டது அப்படின்னு சொல்றாங்க. இந்த குறிக்கோளுடன் தான் என்ன பண்ணணும்னா நம்ம ஒப்புரவு நெறியை வந்து என்னன்னா திருக்குறள் வந்து அறிமுகப்படுத்துது அப்படின்னு சொல்றாங்க. நம்ம வாழ்க்கையை வந்து தொண்டை குறிக்கோளா கொண்டதுதான் நம்ம வாழ்க்கைன்னு சொல்றாங்க. இந்த குறிக்கோளோடு வந்து என்னன்னா ஒப்புரவு நெறியை திருக்குறள் வந்து அறிமுகப்படுத்துது அப்படின்னு சொல்றாங்க. திருக்குறள் நெறியில பாத்தீங்கன்னா மக்கள் ஒருவருக்கொருவர் வந்து என்னன்னா கடமைகள் செய்வதற்கு உரியவர்கள், உரிமைகள் பெறுவதற்கும் உரியவர்கள். திருக்குறள் நெறியில பாத்தீங்கன்னா மக்கள் என்ன பண்ணணும், இல்லாதவங்க இருக்கிறவங்க என்ன பண்ணணும், இல்லாதவங்களுக்கு செய்யணும். அவங்களுக்கு வந்து இல்லாதவங்களுக்கு வாங்கிக்கிறதுக்கான உரிமை இருக்கு, இருக்கிறவங்களுக்கு வந்து என்னன்னா செய்யறதுக்கான கடமை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதான் திருக்குறள் நெறியில வந்து திருவள்ளுவர் சொல்றாரு. ஒருவர் பாத்தீங்கன்னா எல்லாருக்காகவும், ஒருவர் இந்த உலகத்துல வாழ்றாருன்னா அவர் எல்லாருக்காகவும் வாழ்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தமா. எல்லாரும் ஒருவருக்காகவும், மத்தபடி இந்த எல்லாரும் பாத்தீங்கன்னா அந்த ஒருவருக்காகவும் வந்து வாழ்றாங்க அப்படின்னு சொல்றது. இதுதான் வந்து பொது உடைமை நெறி அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து திருவள்ளுவரோட வாழும் நெறிய வந்து என்னன்னா திருவள்ளுவர் இதுதான் சொல்லியிருக்காரு. ஒருவர் எல்லாருக்காகவும் எல்லாரும் ஒருவருக்காகவும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுவுடை நெறிய வந்து திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அடுத்தது பாருங்க, வாழ்வும் ஒப்புரவும். நம்ம வாழ்க்கையில ஒப்புரவு எந்த அளவு முக்கியமா இருக்கு அப்படின்றத பார்ப்போம். ஒருவர் செய்யும் செயலானது பாத்தீங்கன்னா அது தர பயனை விட செய்பவரோட மனப்பாங்கு தான் முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. ஒருத்தர் நம்மளுக்கு உதவி செய்யறாரு, அது ஒரு சின்ன உதவியா கூட இருக்கலாம், ஆனா அவர் மனசா மனசார செய்யறாருல்ல, அந்த மனப்பாங்கு தான் முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால அவர் அது ஒரு உதவியோட பயனை விட செய்பவரோட மனப்பாங்கு, அவரோட உணர்வு ஆகியவற்றோட அடிப்படையில அந்த உதவியோடைய உதவியை வந்து மதிப்பிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுதான் அந்த உதவியோட தரத்தை காட்டும்னு சொல்றாங்க. ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளுதல் மட்டும் பத்தாது. உதவி செய்யறது எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா தற்காப்புக்காகவும் லாபத்துக்காகவும் கூட நம்மளுக்கு உதவி செய்யலாம். நம்ம இப்போ ஒரு உதவி செஞ்சா அவர் நம்மளுக்கு திரும்பி செய்வாரே அப்படின்னு கூட செஞ்சுட்டு நம்ம ஒரு லாபத்துக்காக கூட செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க. சொல்ல போனால இந்த ஒரு இந்த வகை உதவிகள் வந்து உதவிகளே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஒருத்தருக்கு உதவி செய்யறோம், அவர் நாளைக்கு திரும்ப நம்மளுக்கு உதவி செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து ஏதோ ஒரு பயனோட செய்யறோம் அப்படின்னா அது உதவியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது ஒரு வாணிகம் போலதான். இப்ப நீங்க அது ஒரு டீல் மாதிரி தான். எப்படி சொல்றாங்கன்னா, நீங்க ஒரு உதவி செய்றீங்க, அவங்க ஒரு உதவி செய்யறாங்க அப்படின்றது டீல் மாதிரி தானே. எதுவுமே எதிர்பார்க்காம செய்யணும், அதுதான் வந்து உதவி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே உதவியை பாத்தீங்கன்னா கட்டுப்பாட்டு உணர்வுடன் பாத்தீங்கன்னா உதவி பெறுபவர் இருக்கார்ல, நம்மள்ட்ட இருந்து உதவி வாங்குறவரை உறவு பாங்குல எண்ணி உரிமை உடையவரா, நம்மள்ட்ட இருந்து அவருக்கு வந்து என்னன்னா உதவி வாங்கிறதுக்கு அவருக்கு உத உரிமை இருக்கு அப்படின்னு நினைச்சு உதவி செய்பவருக்கு பதிலா அவரே அதை எடுத்துக்கொள்ளும் உரிமையை வந்து வழங்குறது ஒப்புரவுன்னு சொல்றாங்க. இப்ப நம்மளுக்கு ஒரு உதவி வந்து ஒருத்தர் செய்ய போறோம் அப்படின்னா அவரே உரிமையோட நான் உங்ககிட்ட இருந்து வந்து எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உரிமையோட கேட்டு வாங்கிக்கிறாங்கல்ல, அதுதான் ஒப்புரவு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறா சொல்றாங்க. அந்த மாதிரி உதவி நம்மள்ட்ட கேட்கறதுக்கான உரிமையை கொடுக்குறோம்ல, அதுதான் ஒப்புரவு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஒப்புரவோட இயல்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒப்புரவுல பாத்தீங்கன்னா பெறுபவர் அந்நியர் கிடையாது, உறவினர் தான் அப்படின்னு சொல்றாங்க. கடமையும் உரிமையும் உடையவர். கடமை செய்யறதுக்கு, அதாவது உதவி செய்யறதுக்கான கடமை இருக்கு அவருக்கு, உதவி பெறுவதற்கான உரிமையும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒப்புரவு நெறி சார்ந்த வாழ்க்கையில பாத்தீங்கன்னா வள்ளல்கள் கிடையாது, வள்ளல்களும் கிடையாது, வாங்குபவரும் கிடையாது.
ரெண்டு பேரும் ஒரு சரிசமமானவங்க தான் அப்படின்னு சொல்றாங்க. ஒப்புரவு நெறி சார்ந்த வாழ்க்கையில பாத்தீங்கன்னா உடைமை சார்பு இறுக்கமான தனி உடைமையாக இல்லாமல் அறநெறி சார்ந்த குறிக்கோளுடைய உடைமையாக அமையும். உடைமை சார்பு பாத்தீங்கன்னா ஒருத்த ஒரு உடைமை இருக்கு அப்படின்னா அது தனி ஒருவருடைய உடைமை கிடையாது, அது அறநெறி அறநெறி சார்ந்த குறிக்கோளுடைய உடைமையா தான் இருக்கும். அதனால அது எல்லாருக்கும் உடையது, ஒரு தனி ஒருவருடைய உடைமை அப்படின்னு சொல்லிட்டு ஒப்புரவுல சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஒப்புரவுல பாத்தீங்கன்னா ஈதல் ஏற்றல் அப்படின்ற அப்படின்ற வழியாக வர புரவலர் இரவலர் உறவு கிடையாது. புரவலர்னா கொடுப்பவர், இரவலர்னா பெறுபவர். இந்த மாதிரி ஒருத்தர் கொடுக்குறாரு இன்னொருத்தர் வாங்குறாரு அப்படின்ற இதுவே வந்து இருக்காது ஒப்புரவு நெறியில அப்படின்னு சொல்றாங்க. ஒப்புரவு நெறியில பாத்தீங்கன்னா ஒப்புரவு நெறி சார்ந்த வாழ்க்கை உரிமையும் கடமையும் உடைய வாழ்வு முறையாக அமைவதால் கடமைகள் உரிமைகளை வழங்குகின்றன. அந்த கடமைகள் பாத்தீங்கன்னா உரிமைகளை வழங்குதே தவிர புரவலர் இங்க வந்து இவர் தான் பெருசு, உதவி தருவ கொடுப்பவர் தான் பெருசு, உதவி வாங்குபவர் வந்து அவரை விட சின்னவர் அப்படின்லாம் வந்து ஒரு விஷயமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒப்புரவு வந்து என்னன்னா நம்ம ஒப்புரவு நெறியை வந்து எதிர்பார்க்கிறவங்க யாருன்னா உறவினர். ஒப்புரவு நெறி பெறுபவர் பாத்தீங்கன்னா உறவினர் தான் அப்படின்னு சொல்றாங்க. அவங்கள வந்து அந்நியரா நம்ம கருதக்கூடாது, யாரோ அப்படின்னு சொல்லிட்டு கருதக்கூடாது, நம்மளோட உறவுக்காரங்களா கருதணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. பொருள் ஈட்டலும் ஒப்புரவும் பாத்தீங்கன்னா பொருள் ஈட்டலில் பாத்தீங்கன்னா அந்த பொருளை நுகர்தலிலும் அறிவியல் பாங்கு தேவை. ஒரு பொருளை நம்ம அதாவது பொருள் ஈட்டல் அப்படின்னா வந்து என்ன, சம்பாதிக்கிறது. அந்த பொருளை நுகர்தல் அப்படின்னா அந்த சம்பாதிச்சதை வந்து அனுபவிக்கிறது, அதுதான் வந்து சொல்றாங்க. அதுல அறிவியல் பாங்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அயலவர் உண்ணாது இருக்கும்போது நான் மட்டும் உண்பது நெறி நெறி கிடையாது. மத்தவங்க பக்கத்துல இருக்கவங்க பாத்தீங்கன்னா சாப்பிடாம இருக்கும்போது நம்ம மட்டும் சாப்பிடுறது அப்படின்றது நெறி கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அது முறையும் கிடையாது. அது மட்டும் இல்லாம அது பாதுகாப்பும் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அயலவன் விழித்து எழுந்தால் நமது நிலை வந்து நம்மளை பாதிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அயலவன் விழிச்சு எழுஞ்சி பார்க்கும்போது என்ன பண்ணும், இவங்க மட்டும் சாப்பிடுறாங்க, நம்மளை வந்து என்னன்னா நம்ம சொல்லவே இல்லையே அப்படின்றது நம்ம நிலைமையை பாதிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நம்மளுடைய நல்ல பண்பையும் வந்து பாதிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால வாழ்வு அறநிலைய பாதுகாவல் வாழ்வாக அமையணும் அப்படின்னா வந்து என்ன பண்ணணுமா, ஒப்புரவு நிலையை பாதுகாக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த முறையை வந்து அப்பரடிகள் வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அயலவர் உண்ணாது இருக்கும்போது நம்ம வந்து இந்த மாதிரி உண்றது, அயலவருக்கு ஒண்ணு கிடைக்காம இருக்கும்போது நம்ம மட்டும் ஒரு செல்வத்தை வச்சு அனுபவிக்கிறது அப்படின்றது இருக்கக்கூடாது. இந்த முறையை வந்து அப்பரடிகள் வந்து எடுத்து சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா அண்ணல் காந்தியடிகளும் வழிமொழிந்திருக்காரு, அவரும் வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. பாவேந்தர் பாரதிதாசன் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க, உலகம் உண்ண உன் உலகம் உடுத்த உடுப்பாய், உலகம் சாப்பிட நீயும் சாப்பிடு, உலகம் உடுத்த நீயும் உடுப்பாய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. உலகம் என்ன செய்யுதோ அந்த மாதிரி அந்த வழி வந்து நட அப்படின்னு சொல்லியிருக்காரு. செல்வத்து பயன் ஒப்புரவு வாழ்க்கை அப்படின்னு சொல்றாங்க. நம்ம கிட்ட செல்வம் சேர்த்து வைக்கிறோம்ல, கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு செல்வம் சேர்த்து வைக்கிறோம்ல, அதோடைய பயனே என்னன்னு பாத்தீங்கன்னா ஒப்புரவு வாழ்க்கை. மத்தவங்களுக்கு கொடுத்து வாழணும், அப்பதான் அதுலதான் சந்தோஷம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பொருளீட்டல் பாத்தீங்கன்னா தான் மட்டும் வாழ்வதற்காக அப்படின்றது அறிவியல் கருத்து கிடையாது. பொருளீட்டல் அப்படின்றது எல்லாரும் நம்ம கூட இருக்க எல்லாரும் சேர்ந்து வாழ்வதற்காக அப்படின்றதுதான்.
பொருளீட்டும் வாழ்க்கையே கூட சமூக வாழ்க்கை தான் சொல்றாங்க. மற்றவர்களுக்கு வழங்கி மற்றவங்களுக்கு கொடுத்து அவங்கள மகிழ்விச்சு நம்மளும் வந்து என்ன மகிழ்ச்சி அடையணும் அப்படின்னு சொல்றாங்க. அவங்கள வாழ வச்சு நம்மளும் வந்து வாழணும், அதுக்கு பொருள் தேவை. அதுதான் வந்து பொருளீட்டலுக்கான கருவே. பொருளீட்டலுக்கான கருவே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மத்தவங்கள மகிழ்விச்சு மகிழ்விக்கணும், மத்தவங்கள வாழ் வச்சு வாழ்விக்கணும். அதுதான் பொருளீட்டலோட மெயின் பாயிண்டே, அதுதான் பொருளீட்டலோட குறிக்கோளே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இறப்பார்க்கு இல்லென்று இயைவது கரத்தல். ஒருத்தவங்க வந்து நம்மள்ட்ட கேட்குறாங்க, இறப்பார்னா கேட்குறாங்க, எங்களுக்கு வந்து ஏதாவது பொருள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு இல்லை எதுவும் அப்படின்னு சொல்றது சொல்றது தப்பு அப்படின்னு சொல்றாங்க. அது அறிவியல் கிடையாது, அறம்னா ந- நல்ல பண்பும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. செய்வது செய்து பொருள் ஈட்டி இறப்பார் துன்பத்தை மாற்றுவதே சமூகத்தோட பொதுநிலை. சமூகத்தோட பொதுநிலைன்னு எதை சொல்றாங்கன்னா, நம்ம கஷ்டப்பட்டு பணம் சம்பாரிச்சு இறப்பார்கள், அதாவது இது மாதிரி நம்மள்ட்ட வந்து இறந்து வந்து கேட்கிறவங்களுக்கு செய்யறதுதான் வந்து என்னன்னா சமூகத்தோட பொதுநிலை அப்படின்னு சொல்றாங்க. பொருள் ஈட்டல், சேர்த்தல், பாதுகாத்தல் மனித வாழ்க்கையில் நடைபெறும் ஒரு பணி கிடையாது, அது ஒரு போராட்டம் சொல்றாங்க. பொருள் ஈட்டுறது, பொருளை சேர்த்து வைக்கிறது, பொருளை பாதுகாக்கிறது, இது எல்லாமே மனித வாழ்க்கையில நடக்கிற ஒரு போராட்டம். பொருள் தேடுறது அப்படின்றது ஒரு பெரிய காரியம்தான். பொருள் பொருள் ஈட்டல்னா சம்பாதிக்கிறது ஒரு பெரிய காரியம். அதை விட வந்து என்னன்னா பெரிய காரியம் என்னன்னா அதை முறையாக அனுபவிக்கணும், கொடுத்து மகிழணும் அப்படின்னு சொல்றாங்க. மத்தவங்களுக்கு கொடுத்து மகிழணும், அதுதான் வந்து அதை விட பெருசு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. வறுமையை பிணி எனவும் செல்வத்தை மருந்து அப்படின்னு வந்து சொல்றது தமிழரோட மரபு. வறுமையை பிணி, நோய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கு மருந்து என்னவா செல்வம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது தமிழரோட மரபு அப்படின்னு சொல்றாங்க. பொருள் தேடல் மட்டுமே வந்து வாழ்க்கையோட லட்சியம் கிடையாது, வாழ்க்கை முழுக்க சம்பாதிக்கிறது மட்டுமே லட்சியம் கிடையாதுன்னு சொல்றாங்க. பொருள் வாழ்க்கையோட கருவிதான். பொருள் அப்படின்றது வாழ்றதுக்கான ஒரு கருவிதான். வாழ்றதுக்கு நிறைய விஷயம் தேவை, அதுல ஒரு கருவிதான் என்னது பொருள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்ல அறிவும் பண்பும் உடையவர்களுக்கு பணம் வந்து பணியாள். நல்ல அறிவும் நல்ல பண்பும் உடையவங்க உடையவர்களுக்கு பாத்தீங்கன்னா பணம் அப்படின்றது அவங்களோட அடிமை, பணியாளா இருக்கும். ஆனா இது இல்லாதவர்களுக்கு பாத்தீங்கன்னா பணம் வந்து எஜமானன் ஆயிடும். இவங்க வந்து என்னன்னா பணத்துக்கு அடிமை ஆயிடுவாங்க பொருளுக்கு அப்படின்னு சொல்றாங்க. வாழ்க்கையை உணர்ந்து கொள்ள செல்வம் மட்டுமின்றி பாத்தீங்கன்னா வறுமையும் துணை செய்யும். வாழ்க்கையை உணர்ந்து கொள்ள செல்வம் மட்டும் கிடையாது, வறுமையும் துணை செய்யும். நம்ம வறுமையில இருக்கும்போது நிறைய விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதனால பொருளும் தேவை, அதை தூய்க்க திறனும் தேவை. பொருள் வேணும், அதை அனுபவிக்கிறதுக்கான திறமையும் வேணும் அப்படின்னு சொல்றாங்க. பொருளை மற்றவர்களுக்கு கொடுத்து வந்து மகிழ்ச்சி பெறலாம் அப்படின்னு சொல்றாங்க. மற்றவர்களுக்கு கொடுத்தா அவங்க வந்து மகிழ்வு ரொம்ப சந்தோஷமாவாங்கல்ல. பொருள் வந்து இல்லாதவங்களுக்கு கொடுக்கும்போது அவங்க சந்தோஷமாவாங்க, அதை பார்த்து நம்மளும் சந்தோஷம் அடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. செல்வத்தை வந்து என்னன்னா தனியே அனுபவிக்கிறது, அனுபவிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது செல்வத்தை இழக்கிறதுக்கான சமம் அப்படின்னு வந்து சொல்லி சொல்றாங்க.
இதனால என்ன சொல்றாங்க பாருங்க, செல்வத்து பயனே ஈதல் துய்ப்பேம் எனினே த தப்புன பலவே அப்படின்னு சொல்லிட்டு புறநானூறு சொல்லியிருக்காங்க. செல்வத்து பயனே என்னன்னா, செல்வம் சேர்க்கறதுக்கான குறிக்கோளே என்னன்னா மத்தவங்களுக்கு தரணும் அப்படின்றதுதான். தனியே நம்ம வந்து அனுபவிப்போம் அப்படின்னு நினைச்சா அது வந்து செல்வத்தை இழக்கிறதுக்கான சமம் அப்படின்னு சொல்லிட்டு புறநானூறு பாட்டுல சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஒப்புரவோட பயன் பத்தி சொல்லியிருக்காங்க பாருங்க. ஊருணி அப்படின்றது தேவைப்பட் தேவைப்படுவோர் அனைவருக்கும் என்னன்னா தண்ணீர் எடுத்து குடிப்பதற்கு வந்து என்னன்னா உரிமை உடையது. அதுதான் வந்து ஊருணி. அதை இது வந்து யாருமே தடுக்க முடியாது. ஊர்ல இருக்க யார் வேணாலும் ஊருணியில தண்ணி எடுத்து கொடுக்கலாம், அதை தடுக்க யாரும் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. ஊருணி தண்ணீர் பாத்தீங்கன்னா எடுத்து அனுபவிக்கப்படுவது. பழுத்த ம மர பயன் மரத்தின் கனிகளை பாத்தீங்கன்னா அனைவரும் எடுத்து அனுபவிக்கலாம். ஊருக்கு நடுவுல ஒரு மரம் இருக்கு, அதுல காய் ப பழுத்து இருக்கு, பழுத்து பழமா இருக்கு அப்படின்னா யார் வேணா அந்த கனிகளை பறிச்சு சாப்பிடலாம். பயன் மரம் பழங்களை தருவது உரிமை எல்லைகளை கவனத்தில் கொண்டு கிடையாது. பயன் மரம் என்னன்னா மற்றவங்களுக்கு நம்ம உதவி செய்யணும் அப்படின்னு தான் வந்து என்னன்னா அந்த பய அந்த கனிகளை தருது அப்படின்னு சொல்றாங்க. மருந்து மரம் உதவி செய்தலில் தன்னை மறந்த நிலையான பயன்பாட்டு நிலையும் மட்டும்தான் காணப்படுது அப்படின்னு சொல்றாங்க. மருந்து மரமும் அப்படிதான், தன்னுடைய உடல்ல இருக்கிற எல்லா பாகமே வந்து என்னன்னா மருந்தா அது தருது. அதனால பயன்பாட்டு நிலையை மட்டும்தான் வந்து என்னன்னா அது குறிக்கோளாவே வச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நோயுடையார் எல்லாருமே வந்து அதை பயன்படுத்தலாம் மருந்து மரத்தை அப்படின்னு சொல்றாங்க. ஒப்புரவை விளக்க பயன்படுத்தியுள்ள அந்த உவமைகள் வந்து என்ன இன்றும் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆயினும் ஊருணி, பயன்மரம், மருந்து மரம் ஆகியன மனிதர்கள் மனிதர்கள் தம் படைப்பாற்றலை கொண்டு படைத்தவை என்பதை நினைவு கொள்க. ஊருணி, பயன்மரம், மருந்து மரம் இது எல்லாமே மனிதர்கள் அவங்களுடைய படைப்பாற்றல்களை கொண்டு படைத்த ஒரு விஷயம்தான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது எல்லாமே பாத்தீங்கன்னா மக்களுக்கு நன்மை தர விஷயமா வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஒப்புரவும் கடமையும் பார்ப்போம். ஊருணியை அகழ்ந்தவன் யாருன்னா மனிதன் தான். அந்த ஊருணியில் தண்ணியில வந்து தண்ணி வந்து கொண்டு வந்து தேக்கி வச்சது யாருன்னா அதுவும் மனிதர் தான். ஊருணியை அமைத்து தண்ணீரை தேக்கும் கடமை வந்து என்னன்னா பொறுப்புணர்வோடு செய்யறாங்க. இது ஒரு ஆள் செய்யறதா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஆள் செய்ய முடியுமா? ஊருணியில தண்ணி நொப்புற வேலைய கூட்டு பொறுப்போடு செய்யறது. கூட்டு பொறுப்போடு செய்யப்பட்டால் தான் என்ன பண்ணும், ஊருணி வந்து தண்ணீர்ல வந்து நனையும், தண்ணீர் வந்து ஃபுல்லா ஊருணியில நிறையும், பலரும் அப்பதான் எடுத்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்றாங்க. பயன் தரும் மரங்களை வளர்த்தால் வந்து என்னன்னா கனிகள் கிடைக்கும், தின்று வந்து அதை அனுபவிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. தெரிந்து தெளிவோம்னு என்ன கொடுத்திருக்காங்க பாருங்க. இது ரெண்டுமே ஊருணி பயன் மரம் ரெண்டுமே திருவள்ளுவர் அவர் திருக்குறள்ல சொல்லியிருக்காரு. ஊருணி நீர் நிறைந்த அற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு அப்படின்னு சொல்றாங்க. உலகினர் விரும்புமாறு உதவி செய்து வாழ்பவரது செல்வமானது ஊருணியில் நிரம்பிய நீர் போல பலருக்கும் பயன்படும். ஊருணி நீர் நிறைந்து, ஊருணி ஒண்ணு தண்ணி நனை தண்ணி வந்து ஃபுல்லா ஒரு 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 ஊருணியில வந்து தண்ணி ஃபுல்லா இருக்கு, அது ஊருக்கு நடுவுல ஒரு ஊருணி மாதிரி இருக்கு அப்படின்னா அது எல்லாருக்கும் பயன்படும். வர்றவங்க போறவங்க வழிபோக்கர்கள் எல்லாருமே வந்து அதுல இருந்து தண்ணி எடுத்து பயன்படுவாங்க. அது போல என்னன்னா உலகினர் விரும்புமாறு எல்லாருக்கும் உதவி செய்து வாழ்பவர்களுடைய செல்வமும் வந்து அப்படிதான் இருக்குமா. ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா அதுவும் எல்லாருக்குமே பயன்படும், ஊர்ல இருக்க எல்லாருக்குமே பயன்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அப்படிப்பட்டவர் என்ன பண்ணுவாரு, எல்லாருக்கும் கொடுத்து வந்து மகிழ்வார் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பயன் மரம் வச்சு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லியிருக்காங்க பாருங்க. பயன் மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயனுடையான் கண் படின் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நற்பண்பு உடையவரிடம் செல்வம் சேர்வது வந்து எப்படிப்பட்டது அப்படின்னா ஊருக்குள்ள பயன் தரும் மரங்கள் பழங்கள் பறி பழுத்திருப்பதை போன்றது அப்படின்னு சொல்றாங்க. நற்பண்பு உடையவர்கிட்ட செல்வம் சேருது, அது எப்படிப்பட்டது அப்படின்னா பயன் தரும் மரங் பயன் தரும் பழங்கள் இருக்குல்ல, அது வந்து பழுக்கிற மரம் மரத்தை போன்றது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த மரங்கள் பாத்தீங்கன்னா அந்த மரங்கள்ல பழுக்கிற பழங்க பழங்கள் எல்லாருக்குமே பயன்படும் சாப்பிட்றதுக்கு. அது போல பாத்தீங்கன்னா அந்த நற்பண்பு உடையவருடைய செல்வமும் வந்து எல்லாருக்கும் பயன்படும் மக்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்கும் பாத்தீங்கன்னா மனிதனுடைய படைப்பை தொடர்ந்துதான் வந்து நுகர்வு வந்து வருது. மனிதனுடைய படைப்பை வச்சுதான் வந்து நுகர்வு வந்து சொல்றாங்க. மனிதன் தான் படைச்சது உருணியை, மனிதன் தான் படைச்சது பயன்மரத்தை, அதை வச்சுதான் வந்து என்னன்னா எல்லாரும் பயன்பெறுறாங்க, அதை வச்சுதான் ஒப்புரவு வந்து சொல்றாங்க. அதே போல பாத்தீங்கன்னா மருந்து மரங்களை நட்டு வைத்து வளர்த்தால்தான் பயன்படுத்த முடியும். ஆதலால் ஒப்புரவாண்மையுடன் வாழ்றதுக்கு முதலில் தேவைப்படுவது என்னது அப்படின்னா உழைப்பு தான். உழைப்பு வேணும், அதுவும் கூட்டு உழைப்பு வேணும் அப்படின்னு சொல்றாங்க. பொருள்களை படைக்கும் கடமைகள் நிகழாத வரையில் பாத்தீங்கன்னா ஒப்புரவு வாழ்வு மலராது. முதல்ல பொருள்களே இல்லை அப்படின்னா ஒப்புரவு வந்து எப்படி நம்ம கொடுத்து உதவ முடியும்? பொருள்களை முதல்ல உருவாக்கணும், அப்பதான் வந்து நம்ம ஒப்புரவு வாழ்க்கை வாழ முடியும் அப்படின்னு சொல்றாங்க. கடமைகள் இயற்ற பெறாமல் என்னன்னா ஒப்புரவு தோன்றாது. நம்ம கடமைகளை நம்ம செய்யணும். இப்ப இந்த கூட்டு உழைப்பா செஞ்சு என்ன பண்ணணும், ஊருணியை உருவாக்கணும், பயன் மரத்தை உருவாக்கணும், மருந்து மரத்தை உருவாக்கணும். அப்பதான் நம்ம அதுக்கு மத்தவங்களுக்கு செய்ய முடியும். அதுதான் வந்து சொல்றாங்க. முதல்ல கடமைகளை செய்தாதான் ஒப்புரவு வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு வழி தோன்றினாலும் நிலைத்து நிற்காது. அப்படியே ஒண்ணு தோன்றினாலும் அது வந்து என்னன்னா நிலைத்து நிற்காது அப்படின்னு சொல்றாங்க. தற்காலிகமா தான் இருக்கும். நீங்க ஒன்ஸ் ஊருணியை தோண்டி வச்சிட்டீங்கன்னா அது எவ்வளவு காலத்துக்கு பயன்படும், ரொம்ப காலம் இருக்கும். அந்த மாதிரி வந்து காலம் காலமா இருந்து பயன் தராது, அது நிலைத்து நிற்காது அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல ஒப்புரவுக்கு நம்மளுக்கு என்ன வேணும் அப்படின்னா கடினமான உழைப்பு, அதுவும் கூட்டு உழைப்பு வேணும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம கடமைகளை சரியா செய்யணும், அதுதான் ஒப்புரவுக்கு மெயின் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கடமைகளில் பாத்தீங்கன்னா பொருள் செய்தலில் ஒவ்வொருவரும் கூட்டு உழைப்பில் ஈடுபட்டால்தான் ஒப்புரவு நெறி தோன்றும். கடமைகள்ல அப்புறம் பொருள் செய்தல், பொருள் செய்தல்னா பொருள் வந்து என்னன்னா ஈட்டல், பொருள் ஈட்டல்னா சம்பாதிக்கிறது. இது எல்லாமே ஒவ்வொருவரும் கூட்டு உழைப்புல வந்து ஈடுபடணும். அப்பதான் என்னன்னா ஒப்புரவு நெறி அப்படின்றது தோன்றும், அது வளரும், அது மட்டும் இல்லாம நிலைத்து நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நிறைவாக என்ன சொல்றாங்க பாருங்க, நாம் இன்று வாழ்வது வந்து என்னன்னா உண்மைதான், நமக்கு வாய்த்திருக்கும் வாய்ப்புகளும் என்னன்னா அருமையா வந்து இருக்கு. ஏன் நம்ம காலத்தை கடத்தணும்? இன்று இன்று நன்று நாளை நன்று என்று எண்ணி காலத்தை பாழடிப்பானேன் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு நல்ல நாளா நாளைக்கு நல்ல நாளான்னா ஏன் பார்த்துட்டு இருக்கணும்? ஒரு விஷயத்த நம்ம ஆரம்பிக்கணும் அப்படின்னா இன்னைக்கே வந்து ஆரம்பிச்சிடணும் அப்படின்னு சொல்றாங்க. இன்றே வாழ தொடங்குவோம். வாழ தொடங்கியிருந்த முதற்படியாக என்னன்னா குறிக்கோளை தெளிவாக சிந்தித்து நம்ம வந்து முடிவு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த புவியை நடத்தும் பொறுப்பை வந்து ஏற்போம். இந்த புவியை வந்து நடத்துற பொறுப்பை வந்து நம்ம ஏத்துக்கணும். நம்ம மட்டும் வாழ்ந்துட்டு ஏதோ வாழ்ந்துட்டு போனா பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பொதுமையில் இந்த புவியை நடத்துவோம். புதுமை அப்படின்னா எல்லாருக்கும் கொடுத்து வாழணும். அதான் பொது உடைமை. நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல, எல்லாரும் ஒருவருக்காகவும் ஒருவருக்காக எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்ல. அது மாதிரி வந்து என்னன்னா பொதுமையில சிந்தித்து இந்த புது புவியை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பொதுவில நடத்தணும். உலகம் உண்ண உண்போம், உலகம் உடுத்த உடுத்துவோம் அப்படின்னு சொல்றாங்க. பாரதிதாசன் ஏற்கனவே சொன்னார்ல அவர், அதான் எங்க உலகம் தங்கி இருக்கிறதோ நான் அங்கேயே நாமளும் தங்குவோம், மண்ணகத்துல வந்து விண்ணகம் காண்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பகுதியை வந்து முடிச்சிருக்காங்க. நூல் வெளி என்ன கொடுத்திருக்காங்கன்னு பார்க்கலாம். மக்கள் பணியை வந்து இறை பணியாக எண்ணி தம் வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அப்படின்றவர் தான். இவர் குன்றக்குடி திருமடத்தோட தலைவராக விளங்கி விளங்கியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. குன்றக்குடி திருமடத்துக்கு தலைவரா இருந்திருக்காரு யாருன்னு பாத்தீங்கன்னா தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அப்படின்றவர். இவர் பாத்தீங்கன்னா தன்னுடைய பேச்சாலும் எழுத்தாலும் இறை தொண்டும் சமூக தொண்டும் இலக்கிய தொண்டும் ஆற்றியவர். இவர் ஒரு பேச்சாலும் அவர் எழுதுறது எழுத்தாலும் பாத்தீங்கன்னா இறை தொண்டு, கடவுளுக்கு தொண்டு செஞ்சிருக்காரு, சமூக தொண்டு செஞ்சிருக்காரு, சமூகத்துக்கு மனித சமூகத்துக்கு தொண்டு செஞ்சிருக்காரு. அது இல்லாம இலக்கியம் தமிழுக்கும் தொண்டு செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. திருக்குறள் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் கடமையாக கொண்டவர். திருக்குறள்ல கூறப்பட்டிருக்க நல்ல நெறிகள் எல்லாம் வந்து பரப்பு பரப்புறதையே வந்து என்னன்னா அவருடைய வாழ்நாள் கடமையாகவே வந்து வச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்ற சொல்றாங்க. இவர் எழுதின புத் நூல்கள்லாம் பாருங்க. நாயன்மார் அடிச்சுவட்டில், குறட்செல்வம், அப்புறம் பாத்தீங்கன்னா ஆலயங்கள் சமுதாய மையங்கள், இதெல்லாம் வந்து இவர் எழுதின நூல்கள். அருளோசை, அறிக அறிவியல் முதலிய இதழ்களையும் இவர் நடத்தியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் இவர் நடத்தின இதழ்கள் அருளோசை, அறிக அறிவியல் அப்படின்லாம் சொல்லிட்டு சில இதழ்களையும் நடத்தியிருக்காரு. ஒப்புரவு நெறி என்னும் தலைப்பில் அடிகளார் கூறிய கருத்துக்கள் பார்த்தீங்கன்னா நம் பாடப்பகுதியில வந்து இடம் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. வந்து என்னன்னா ஒப்புரவு நெறி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அவர் பேசின கருத்துக்கள்லாம் வந்து என்னன்னா நம்ம பாடப்பகுதியில தொகுத்து இடம் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. குன்றக்குடி அடிகளார் அப்படின்றவர் ஒரு குன்றக்குடி ம திருமடத்தோட தலைவரா வந்து விளங்கியிருக்காரு. நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காரு பாருங்க. நாயன்மார் அடிச்சுவட்டில், குறட்செல்வம், ஆலயங்கள் சமுதாய மையங்கள், இது இல்லாம இதழ்கள் அருளோசை, அறிக அறிவியல் அப்படின்னு சொல்லிட்டு இதழ்களும் எழுதியிருக்காரு. இது பத்தி இவரை பத்தி நம்ம இதுல படிச்சுக்கிட்டோம். இவருடைய இவர் பேசின விஷயம் வந்து ஒப்புரவு நெறி அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலைப்புல கொடுத்திருக்காங்க. அதையும் வந்து நம்ம படிச்சு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.